ஆமாம், DSLR, ஆமாம், லவ்வர்ஸ் என்னடா அவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க தான். அதுக்கு நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். நான் இப்படி தான் யதார்த்தம். ஸோ அந்த நல்ல ஃபோட்டோகிராஃபர்ஸு எப்படி உருவாகிறாங்க அப்படின்னா, சிறு வயதுலேருந்தே அவர்களுடைய கண்கள் அந்த கேமரா கண்களாக இருக்கும். ரசிக்கும் தன்மை, ஆமாம், ரசிக்கும், ஆமாம் ஆமாம். ஓ ரசிக்கும் சீமானே எப்படியா ரசிக்கும். ஆமாம், ரசிக்கணும். பெண்களை வந்து நீ வந்து பயங்கரமாக ரசிக்கணும். ஆமாம், அதுக்காக அவங்க தான் அழகு இல்லை. அழகு எவ்வளோ உலகம் முழுக்க அழகு கொட்டி கிடக்கிறது. ஆமாம், அதை ரசிக்கும் தன்மை உள்ளவர்கள், ஆமாம், அதை விற்க மாட்டார்கள். இந்த சினிமா நான் இல்லைங்க, நான் ப்ரொஃபஷ்னலுங்க, நான் வந்து ஸ்டுடியோ வைக்க போகிறேன், நான் வந்து ட்ராவலர் வீடியோஸ் பண்ண போகிறேன், நான் வந்து ஹாபிக்கு பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. பட் எனிவே, ஆமாம், எப்படி வந்து அது, ஆமாம், you must know. ஆமாம், எப்படி வந்து கேமராவில் படம் எடுப்பது என்றால் அது வந்து it is very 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 what, ரொம்ப சிம்பிள் அது. ஆமாம், அந்த மைண்டில் வந்து ஆமாம், மேனுவலாக பண்ணுங்கள். மேனுவலாக ஆட்டோ ஃபோக்கஸ்லலாம் ராவாக பண்ணுங்கள். ராவாக பண்ணால் தான் சப்போஸ் நீ ஃபோட்டோஷாப்லேயோ வேறு வேறு இந்த டிசைனிங் ஓட ஆப்பெல்லாம் இருக்குதுல்ல, சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம், அதில் போட்டு பண்ணணுன்னா ராவாக ஃபோட்டோ எடுக்கணும். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் கிட்ட செலவு பண்ணணும். மேனுவலில் போயிட்டு சும்மா சக்க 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 இங்கே நிறைய இருக்குது. சரி, ஒரு பக்கம் எல்லாம் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அப்படியே டக்க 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 டக்குன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.